ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் உருளைக்கிழங்கு காராமணி காரக்குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் வெங்காயத்தை சீக்கிரமாக வதக்கிறோம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ நம்ம 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுட்ரு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா கலர் கொடுக்கும் இது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வேக வச்சிருந்த காராமணி சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 100 கிராம் காராமணி ஊற வச்சு வேக வச்சுருந்தேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா ஒரு 20 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதும். சூப்பராக காரக்குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் குக் ஆனால் சரியாக போயிடும். நல்லா வெந்து வந்துடும்.
20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு காராமணி உருளைக்கிழங்கு. அவ்வளவுதான், சூப்பரான காராமணி உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை வந்து ஊற்றிக்கிறேன். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.